கூட பழகினவங்க, அதாவது நம்ம கூட இருந்து சொல்லுவாங்க சார், அது மாதிரி சொன்னார் சார்.
ஆமாங்க.
என்னென்ன நடந்துச்சு அப்படியே சொல்றாரு சார்.
ஏங்க சொல்கிறது எல்லாமே நல்லா தான் இருந்தது. அப்புறம் தொழில் நல்லா இருக்கும், வீடெல்லாம் கட்டுவீங்க, கார் எல்லாம் வாங்குவீங்கன்னு சொன்னாங்க. அதனால அது எல்லாமே நல்லா தான் இருந்தது. சொன்னது கரெக்டாக தான் இருந்துச்சு.
Mithunam Rasi Palan மார்ச் 8, 2025. இன்றைய நாள் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சில மனக்குழப்பங்கள் மற்றும் புதிய அனுபவங்களை தரக்கூடியது. பழைய சிந்தனைகளால் சில வேலைகளில் தாமதம் ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் அமைதியாக செயல்படுவது நல்லது. உடன் இருப்பவர்களின் குணங்களை உணர்ந்து அதற்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும். உடலில் சிறு சிறு அசதிகள் தோன்றலாம், ஆனால் அவை விரைவில் நீங்கும். உங்கள் மீது சில வதந்திகள் எழும்பலாம், ஆனால் அவை எந்த பாதிப்பும் செய்யாது. எதிர்பாராத பயணங்கள் ஏற்படும். இன்று வரவு நிறைந்த நாள். 1. பழைய சிந்தனைகளால் வேலைகளில் தாமதம் ஏற்படும். முந்தைய அனுபவங்களை நினைத்து புதிய முயற்சிகளை தள்ளிப் போட வேண்டாம். தாமதமானாலும் கவனமாக செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். திட்டமிட்டவாறு செயல்படுங்கள். திட்டமிடாமல் எதையும் செய்யாதீர்கள். சுயநம்பிக்கை அதிகரிக்க முயற்சிக்க வேண்டும். 2. சுபகாரிய பேச்சுவார்த்தையில் நிதானத்துடன் இருக்கவும். இன்று குடும்பத்தினரிடையே நல்ல செய்திகள் கேட்கலாம். திருமணம், வீடு வாங்குதல், குழந்தைகளுக்கான நல்ல முடிவுகள் குறித்து பேச்சு ஏற்படலாம். ஆனால் எந்த முடிவையும் அவசரமாக எடுக்க வேண்டாம். பேச்சுகளில் கஷ்டமான வார்த்தைகளை தவிர்க்கவும். 3. உடன் இருப்பவர்களின் குணம் அறிந்து நடந்து கொள்ளவும். நீங்கள் வேலை, குடும்பம், நண்பர்கள் தொடர்பாக எதையும் சொல்லும் போது மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். எவரிடமும் மோசமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். நட்பில் அனுசரணையுடன் நடந்து கொள்வது நல்லது. எதையும் நேர்மையாகவும் சமயோசிதமாகவும் பேசவும். 4. உடலில் அசதி தோன்றி மறையும். சிறு சிறு உடல் சோர்வு ஏற்படலாம். உணவு மற்றும் தூக்கத்தை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். தூக்கம் குறைவாக இருந்தால் தினமும் குறைந்தது 7 முதல் 8 வரை மணி நேரம் உறங்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு யோகா அல்லது நடைப்பயிற்சி செய்யலாம். 5. பேச்சுக்களில் நிதானம் வேண்டும். இன்று நீங்கள் சொல்லும் வார்த்தைகளை கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். சிலர் உங்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடும். பொறுமையாக பேசுங்கள். வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பேச்சின் மூலம் பிரச்சனை வராமல் இருக்க கவனமாக இருங்கள். 6.
வதந்திகள் ஏற்பட்டு நீங்கும். உங்கள் மீது சில தவறான செய்திகள் வரலாம். ஆனால் அது விரைவில் மறைந்துவிடும். கவலைப்பட தேவையில்லை. தயவுசெய்து எந்தவொரு வதந்திக்கும் நீங்கள் பதிலளிக்காமல் இருக்கலாம். சத்தியம் ஒருநாள் வெளிவரும் என்பதில் நம்பிக்கை வையுங்கள். 7. எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு. திடீர் பயணங்கள் ஏற்படலாம். அவை வேலை, குடும்பம் அல்லது ஆன்மீக காரணமாக இருக்கலாம். 8. வரவு நிறைந்த நாள். பணம் சம்பந்தமான நல்ல தகவல்கள் கிடைக்கும். உங்கள் வியாபாரம் அல்லது வேலை மூலம் கூடுதல் வருமானம் கிடைக்கும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெளிர்பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம், தாமதம் ஏற்படும். பழைய எண்ணங்களை நம்பி உட்காராமல் செயல்படுங்கள். திருவாதிரை, அசதிகள் மறையும். உடல் ஆரோக்கியம் தேரும். புனர்பூசம், வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பயணங்கள் ஏற்படும்.